அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது பாகம் பதினஞ்சு, நபிமார்களின் வரலாறு. மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஏன்னு கேட்டால், மறைவானவைகள் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி எப்படியெல்லாம் மனிதர்களை ஏமாற்றி பணம் சுரண்டுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதற்காக அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மறைவானது தெரியும், எந்த மனிதனுக்கும் தெரியாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டோமே ஆனால் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. எப்படியெல்லாம் ஏமாத்துறானோ அவங்களுக்கு தெரியாதது இல்லை. என்ன அப்படி சுவத்துக்கு அந்தாண்ட உள்ளது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்பாற்பட்ட உலகத்தில் நடக்கிறது எங்களுக்கு தெரியும், என்ன இப்படியெல்லாம் மறைவானது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்களுக்கு இது அளவுகோலாக கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். எதுவே எனவே இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதனால தான் மறைவானவை பற்றிய அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாருக்கும் கிடையாது, நபிமார்களுக்கு கூட கிடையாது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதோடைய வரிசையை இப்போது பார்ப்போம். மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும் என்பதை பற்றி ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் இருபதாவது வசனம், இருபத்தி ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனம், முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம், முப்பத்தி நாலாவது அத்தியாயம் மூணாவது வசனம். குறிப்பாக ஒரு வசனத்தை மட்டும் பாருங்க. ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதில் மறைவானவற்றின் திறவுகோல்கள் அவனிடமே உள்ளன, அவனை தவிர யாரும் அதை அறிய முடியாது. இது ஒன்று. அடுத்தது வானவருக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ரெண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம், முப்பத்தி ஒன்றாவது வசனம், முப்பத்தி ரெண்டாவது வசனம் ஆகியவைகளில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறிய போது அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் நீ படைக்கப் போகிறாய்? நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகளை அற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டார்கள். யாரே? வானவர்கள்.
அதுக்கு அல்லாஹ் சொன்ன பதில் என்ன? நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். இது முப்பதாவது ரெண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில். அப்போ வானவருக்கு என்னத்துக்காக அல்லாஹ் இந்த மனிதனை படைக்க போகிறாங்கிறது தெரிஞ்சிச்சா பார்த்தீங்களா? இல்லை. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்தானோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆக மறைவான விஷயங்கள் வானவர்களுக்கும் தெரியாது என்பதற்கு இது ஆதாரம். அடுத்து ஜின்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி முப்பத்தி நாலாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில், அவருக்கு நாம் மரணத்தை ஏற்படுத்திய போது, யாருக்கு? சுலைமான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்திய போது பூமியில் ஊர்ந்து செல்லும் உயிரினமே, அதாவது கரையான், அவரது மரணத்தை காட்டி கொடுத்தது. அது அவரது கைத்தடியை கைத்தடியை வச்சுக்கிட்டு தானே நின்னாங்க, அப்படியே மௌத்தா போயிட்டாங்க. அந்த கைத்தடியை கரையான் அரித்து அந்த கீழ்ப்பகுதியை கரையான் தின்ன பிற்பாடு அப்படியே கீழே விழுவுறாங்க. அப்போ கரையான் அவரது மரணத்தை காட்டி கொடுத்தது. அது அவரது கைத்தடியை சாப்பிட்டது. அவர் கீழே விழுந்ததும் நமக்கு மறைவானவை தெரிந்திருந்தால் இழிவு தரும் இந்த துன்பத்திலிருந்து என்ன இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்க வேண்டாமே என்பதை ஜின்கள் விளங்கி கொண்டன என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி நாலு பதினாலில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக ஜின்களுக்கும் மறைவானவைகள் தெரியாது. அடுத்து நபிமார்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி ஒன்பதாவது வசனத்தில், தூதர்களை அல்லாஹ் ஒன்று திரட்டும் நாளில் உங்களுக்கு என்ன பதில் அளிக்கப்பட்டது என்று கேட்பான். எங்களுக்கு இது பற்றி எந்த அறிவும் இல்லை, நீயே மறைவானவற்றை அறிபவன் என்று அவர்கள் கூறுவார்கள். ஒட்டுமொத்தமாக நபி நபிமார்களை நோக்கி அல்லாஹ் கேட்குறான். அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன? மறைவான விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது, அது நீ தான் மறைவான இதை அறியக்கூடியவனாக இருக்கிறார் என்று அங்கே நபிமார்கள் அனைவரும் சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி திருமறை குர்ஆன்ல நம்ம பார்ப்போம். ஏன்னு கேட்டால், வானவர்களுக்கு முன்னால் நிப்பாட்டி, அதாவது முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லம ஆதம குல்லஹ, அனைத்தையும் அல்லாஹ் அறி பொருட்களை பற்றியும் அல்லாஹ் அறிவித்து கொடுத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன அவங்களுக்கு மறைவானது தெரியும், எல்லாத்தையும் தான் அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டானே அப்படின்னு விளங்கிடக்கூடாது. அதுக்காக குறிப்பிட்டு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மேலே சொன்ன வசனமே போதுமானது. ஆனால் இந்த ஒரு ரீசன் இருக்கிறதுனால இதை தனியாக அல்லாஹ் பல வசனங்களில் சொல்லி காட்டுறான். ஆதம் நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறு, ஏழாவது அத்தியாயம் இருபது, ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு, ஏழாவது அத்தியாயம் இருபத்தேழு, இருபதாவது அத்தியாயம் நூற்றி பதினஞ்சு, இருபதாவது அத்தியாயம் நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான். ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தை இப்போ பார்ப்போம். ஆதமுடைய மக்களே, உங்களை உங்கள் பெற்றோர் இருவரையும் சைத்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியது போல் உங்களையும் அவன் குழப்பிவிட வேண்டாம். அவர்களின் வெட்கத்தலங்களை அவர்களுக்கு காட்ட ஆடைகளை அவர்களை விட்டும் அவன் கழற்றினான். நீங்கள் அவர்களை காணாத வகையில் அவனும் அவனது கூட்டத்தாரும் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றனர். நம்பிக்கை கொள்ளாதோருக்கு சைத்தான்களை உற்ற நண்பர்களாக நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்தையும் சொல்லி கொடுத்தாலும் மறைவான விஷயங்கள் தெரியல பாருங்க. இந்த மாதிரி சைத்தாங்கிறவன் நமக்கு வழி கெடுக்கிறதுக்காக இப்படி பண்ணுறான், நம்மளை ஏமாத்துறான் அப்படிங்கிற அந்த மறைவான ஞானம் அவர்களுக்கு இல்லைங்கிறத இந்த வசனத்திலேருந்து நம்ம பார்த்துக்கிறோம். மேலும் நூஹு நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை. நூஹும் அன்றைய மனிதர்கள் அனைவருக்கும், அன்றைய காலத்தில் உள்ள மனிதர்கள் உலகம் முழுவதற்கு எங்கெல்லாம் மனுஷன் இருந்தாங்களோ அனைவருக்கும் நபியாக அனுப்பப்பட்டவங்க நூஹு நபி. அப்போ அவங்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி பதினோராவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்று, பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு, பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் முப்பத்தி ஓராவது வசனத்தை பார்ப்போம். உதாரணத்துக்கு, என்னிடம் அல்லாஹ்வின் கருவூலங்கள் உள்ளன என்று உங்களிடம் நான் கூற மாட்டேன், மறைவானவற்றையும் அறிய மாட்டேன், நான் வானவர் என்றும் கூற மாட்டேன். உங்கள் கண்கள் உங்கள் கண்கள் யாரை இழிவாக காண்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் எந்த நன்மையும் அளிக்கவே மாட்டான் எனவும் கூற மாட்டேன். அவ்வாறு கூறினால் நான் அநீதி இழைத்தவனாக ஆகிவிடுவேன். அவர்களின் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹுவே மிகவும் அறிந்தவன் எனவும் கூறினார். சரியா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை இதை பட்டியல் போடுறாரு பாருங்க, எனக்கு தெரியாதுன்னு, அல்லாஹ் தான் அறிந்தவன். அடுத்து இப்ராஹிம் நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலு, பதினோராவது அத்தியாயம் அறுபத்தி ஒம்பது, எழுபதாவது அத்தியாயம், அதாவது பதினோராவது அத்தியாயம் அறுபத்தி ஒம்பது எழுபது வசனங்களில், பதினோராவது அத்தியாயம் பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணு, பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலு, முப்பத்தேழாவது அத்தியாயம் நூற்றி நாலு, ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் இருபத்தி ஆறு ஆகிய வசனங்களில் இப்ராஹிம் நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதில் பதினொன்று அறுபத்தி ஒம்பது மட்டும் அறுபத்தி ஒம்பது எழுபது ஆகிய ரெண்டு வசனங்களை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். நமது தூதர்கள் இப்ராஹிமிடம் நற்செய்தி கொண்டு வந்தார்கள். அவர்கள் சலாம் என்றும் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுக்கு சலாம் என்றார். பொறிக்கப்பட்ட காளைக்கன்று குட்டியை தாமதமின்றி ஒரு காளைக்கன்றை அறுத்து ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் சமையல் செஞ்சு அவங்களுக்கு கொண்டு வந்து சாப்பிட கொடுக்குறாரு. ஏன்னா அந்த காலத்தில் வெளியூர்லேருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த ஊரில் உள்ள மக்கள் தான் விருந்தாளி ஆகணும். ஏன்னா ஹோட்டல்லாம் கிடையாது அப்போ, அது ஒரு கடமையாக இருந்தது. அதனால் பொறிக்கப்பட்ட இறைச்சியை கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. இருபதாவது வசனத்தில் அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய ஆச்சரியம் அடைஞ்சு பார்க்குறாங்க, என்னடா இதுன்னு. எங்கே அவங்களுக்கு வச்சாங்கல்ல சொ பொரிச்சு கிரிச்சு இறைச்சிய, அதை சாப்பிடுவதற்கு அவங்களுடைய கையை உணவை நோக்கி செல்லலை. இதை பார்த்து பெரிய ஆச்சரியப்படுறாங்க. செல்லாததை கண்டபோது அறிகம் அறிமுகமற்றவர்களாக அவர்களை கருதினார். அவர்களை பற்றி மனதுக்குள் பயந்தார். பயப்படவும் செய்துவிட்டாங்க. பயப்படாதீர், நாங்கள் லூத்துடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினார்கள். வந்தவர்கள் வானவர்கள். அல்லாஹ் நபி மனிதர்களாக ஆக்கி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு அனுப்புனான். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு சுப செய்தி, குழந்தை பாக்கியத்தை பற்றி ஒரு சுப செய்தி செல்வதற்காக அங்கே வந்திருக்கிறாங்க. மனித ரூபத்தில் வந்ததுனால அவங்களுக்கு அவங்க வானவர்கள் தான் என்ற மறைவான விஷயம் தெரியல. இதுதான் பாயிண்ட்டுக்காக எடுத்துக்கிட்ட இந்த வசனம். இதில் உள்ள பாயிண்ட் என்ன? வானவர்கள் வந்தவர்கள் வானவர்கள் என்பது தெரியாமல் போய் ஒரு மாட்டை அறுத்து அதை அரித்து அதை கழுவி கழுவி சுத்தம் பண்ணி அதை பொரிச்சு கிரிச்சு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? என்ன அவசர அவசரமாக பெரிய கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சு அவங்களுக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வானவர்களுங்கிறாங்க. அதே காலத்தில் பக்கத்து சமுதாயத்துக்கு, அதுக்கு அருகில் உள்ள ஒரு ஊரில் பக்கத்து இன்னொரு வேற ஒரு சமுதாயத்துக்கு லூத்து நபி நபியாக நூ நூத்து லூத்து நபி அந்த மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அது ஒரே காலத்திலே நடக்குது, பக்கம் பக்கத்து பக்கம். அப்போ அவர்களை அவங்க வந்து பெரிய அநியாயம் பண்ணாங்கல்ல, ஆணுக்கு ஆணு பெண்களை தீண்டாமல் என்ன ஆணுக்கு ஆணு விபச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க இருந்ததுனால, ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டதுனால அவர்களை அழிப்பதற்கெல்லாம் அனுப்பியிருந்தான். அதை அவங்களை அழிக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்தவங்க வானவர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியல. அதுதான் இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய செய்தி. அடுத்தது, ஈசா நபிக்கு எவ்வளோ அற்புதங்கள் அல்லாஹ் கொடுத்தான், அவர்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஆறு, ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பதினேழு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மரியமின் மகன் ஈசாவே, அல்லாவை அன்றி என்னையும் என் தாயாரையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று நீர் மக்களுக்கு கூறினீரா என்று அல்லாஹ் மறுமையில் அவரிடம் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இறைவா நீ தூயவன், சுபஹானக்க, இறைவா நீ தூயவன், எனக்கு தகுதி இல்லாத வார்த்தையை நான் எவ்வாறு கூறியிருக்க முடியும்? அதற்கு நான் உரிமை இல்லாதவன், நான் அப்படி சொல்ல இல்லை. நான் அவ்வாறு சொல்லி இருந்தால் அதை நீ நன்றாக அறிவாய். ஏன்னா எனக்குள் உள்ளதை நீ அறிவாய், உனக்குள் உள்ளதை நான் அறிய மாட்டேன். நீயே இறைவா யா அல்லாஹ், நீயே மறைவானவற்றை அறிபவன் என்று அவர் பதிலளிப்பார் என்று அல்லாஹ் தாலா அஞ்சு நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை. அடுத்து லூத்து நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி பதினொன்று எழுபத்தேழு, பதினொன்று எண்பத்தி ஒன்று, பதினஞ்சு எண்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உதாரணத்துக்கு பதினொன்று எழுபத்தேழு பார்ப்போம். நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது, யாரு? வானவர்கள், மனிதராக அல்லாஹ் அனுப்பியிருக்கான். வந்த உடனே அவர்களை எப்படியாவது ஓரின சேர்க்கையில் நம்ம அடைஞ்சிடணும்னு ஊர் மக்கள் இருக்கிற அவ்வளோ பேரும் ஆம்பளை பையங்களும் விரட்டி அடித்து இவங்க வீட்டுக்கு கூடியாரானோம். அது அது தொடராக இருக்குது. அது இருக்கட்டும் விஷயம். இப்போ இதில் நம்ம பாயிண்ட் என்னன்னு கேட்டால், நமது தூதர்கள் அதாவது வானவர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்கள் விஷயத்தில் அவர் கவலைப்பட்டார். அடாடா, அந்த படுபாவிகள் சும்மா உடம்பு விட்டுணுமே அப்படின்னு கவலைப்படுறாங்க. என்ன, அவர்களுக்காக மனம் வருந்தினார். யார்? லூத்து நபி. ரொம்ப மனம் வருந்தி, அநியாயக்கார கும்பல் இங்கே இருக்குதே, அழகாக இருக்காங்களே இந்த மனிதர்கள், வானவர்கள் வந்திருக்கிறது மனித தோட்டத்தில் வந்திருக்காங்க, அதனால இப்படி அழகானவர்களை கண்டா விடுவாங்களா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு க மனவேதனைப்படுறாரு. இது மிகவும் கடினமான நாள் எனவும் அவர் கூறினார். ரொம்ப கடினமான நாள், கெட்ட நாள் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறாங்க. அப்போ வந்திருக்கிறவங்க வானவர்கள், அவங்கள அழிக்க வந்திருக்கிறாங்க என்ற மறைவான விஷயம் அவங்களுக்கு தெரியல பார்த்தீங்களா? இது இதோடைய இது. அடுத்து சுலைமான் நபிக்கு என்ன கொடுக்காதது ஒன்றுமே இல்லை, அனைத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அவ்வளோ பெரிய ஆட்சி. பறவைகளுடைய மொழி தெரியும், எறும்புகளுடைய மொழி தெரியும், காற்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்துருந்தான். இந்த மாதிரி என்ன அவங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதம் மாதிரி வேறு யாருக்கும் இல்லை. அந்த அளவுக்கு அதிகமாக வந்து சுலைமான் அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சிருந்தான். அவர்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபது, இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு என்ன இந்த வசனத்தை நம்ம பார்ப்போம். பறவைகளை அவர் ஆய்வு செய்தார். நிறைய பறவைகளை வளர்ப்பாங்க போல் இருக்கு. அப்போ போய் ஆய்வு செய்யும்போது ஹுதுஹுதுங்கிற பறவையை நான் காணவில்லையே, அது ஓடி ஒளிந்து விட்டதா என்று கேட்கிறார். அதை கடுமையான முறையில் தண்டிப்பேன், அல்லது அதை அறுத்து விடுவேன், அல்லது அது என்னிடம் தெளிவான சான்றை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறினார். இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அந்த பறவை சிறிது நேரமே தாமதித்தது, உமக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து சபா எனும் ஊரிலிருந்து உறுதியான ஒரு செய்தியை உம்மிடம் நான் கொண்டு வந்துள்ளேன் என்று அது கூறியது. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் சபா, ஒரு நாடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் என்ன ஊர் தானே நாடு இல்லையா? அந்த மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய நெருப்புகளை வணங்கக்கூடிய, சைத்தானை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை நான் அறிந்து கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மறைவான இது தெரியாது அப்படிங்கிறத இந்த வச வசனத்தில் அழைக்கிறோம். அடுத்ததாக யாக்கூபு நபிக்கும் மறைவான வச விஷயங்கள் தெரியாது. யாக்கூபுன்னா யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை. இதை பற்றி பன்னெண்டாவது அத்தியாயம் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். எங்கள் தந்தையே, நீங்கள் யூசுப் விஷயத்தில் ஏன் எங்களை நம்புவதில்லை? நாங்கள் அவருக்கு நலம் நாடுபவர்கள் தான் என்று கூறினார்கள். என்ன, அவங்களுக்கு பதினோரு சகோதரர்கள். என்ன, அது ரெண்டாம் தரத்துக்கு அடுத்த தரத்து பிள்ளைகள் போல் இருக்கு. இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து இல்லையா? இந்த ரெண்டு பேரும் மட்டும் ஒரு தாய்க்கு உள்ளவங்க போல் இருக்கு, மற்றவங்கெல்லாம் வேறு தாய்க்கு உள்ளவங்க போல் இருக்கு. அதனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவர்களாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்காங்க. அதனால் அந்த ஒரு பொறாமையின் காரணமாக இந்த மற்ற சகோதரர் கேட்குறாங்க. அப்போ அடுத்த வசனத்தில், நாளை எங்களுடன் அவரை அனுப்புங்கள், அவர் நன்கு புசிப்பார், விளையாடுவார், நாங்கள் அவரை பாதுகாப்போம் என்றும் கூறினார்கள். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவரை நீங்கள் கூட்டி செல்வது எனக்கு கவலை அளிக்கும், அவரை நீங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டா ஓநாய் அவரை தின்று விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அவனுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு இதை எடுத்து கொடுத்துட்டாங்க, பாயிண்ட்டை. அவங்களும் அதையே காரணமாக்கி வச்சு அந்த கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டுவிட்டு அதில் ரத்தத்தை தெளிச்சிட்டு வந்து ஓநாய் தின்றுச்சுன்னு வந்து சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பதிமூணுல பதினாலில் நாங்கள் ஒரு கூட்டமாக இருக்கும்போது இருக்கும் நிலையில் அவரை ஓநாய் தின்று விடுமோ, நாங்கள் அப்போது நஷ்டமடைந்தவரே என்று அவர்கள் கூறினார். அப்படிலாம் நடக்காது, அப்படின்னா நாங்கள் ரொம்ப நஷ்டமடைந்தவராக ஆகிடுவோம், அப்படிலாம் விட மாட்டோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததில் அவரை நாங்கள் கூட்டி சென்ற போது, அதாவது பதினாலில் நாங்கள் ஒரு கூட்டமாக இருக்கும்போது அப்படி நடந்துருமா முடியாது அப்படிங்கிறாங்க. அடுத்து அடுத்த வசனத்தில் அவர் நல்லா என்ன சொல்கிறான், அவரை அவர்கள் கூட்டி சென்ற போது ஆள் கிணற்றுக்குள் அவரை போடுவதென்று ஒரு மனதாக முடிவு செய்தார்கள். பிற்காலத்தில் அவர்களது இந்த காரியம் பற்றி அவர்களுக்கு நீர் கூறுவீர் என்று அவர்கள் அறியாத வகையில் யூசுஃபுக்கு நாம் அறிவித்தோம், வகை அறிவித்தோங்கிறான். சரியா? அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வகை அறிவித்த விஷயத்தில் யாக்கூப் ஒரு நபி, அவர்களுக்கும் மறைவானது தெரியாது. இந்த மாதிரி வந்து தன் மகனை அழைச்சிட்டு போய் எங்கேயோ தூக்கி எறிஞ்சுவிட்டு ஓனாய் தின்றுச்சுன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதுக்காகவே அவங்க பயங்கர அழுது அழுது ரத்த கண்ணீர் வடித்து கண்ணுலாம் தெரியாமல் போய் ரொம்ப மன வருத்தப்பட்டு இருந்தாங்க. கடைசி காலத்தில் அல்ல அவங்கள கொண்டு வந்து சேர்த்தான். ஆனால் அது வரலையும் தெரியல பாருங்க அவங்களுக்கு மறைவான விஷயம், நம்ம மகன் உயிரோடு தான் இருக்காருங்கிறது அவங்களுக்கு தெரியல. அழுது அழுது புலம்பி அவ்வளவு கலவைக்கிழமை ஆனாங்க. இதுவும் நம்ம விளங்கிக்கணும். அப்போ அடுத்ததாக தாவூது நபிக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ஒரு வரலாற்றை சொல்கிறான். தாவூது அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமானது முப்பத்தெட்டில் அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வழக்குரைக்க வந்தோரின் செய்தி உமக்கு தெரியுமா?
தொழுமிடத்தை தாண்டி தாவீதிடம் அவர்கள் வந்தபோது, மலக்குகளை மனிதர்களாக எல்லாம் அனுப்பி ஒரு வழக்கு கொண்டுட்டு வர்றான், அவங்களுடைய ஏதோ ஒரு குற்றத்தை இதன் மூலமாக உணர்த்துவதற்காக. அப்போ தாவீதிடம் அவர்கள் வந்தபோது அவர்களை கண்டு திருக்குற்றார், பயப்படாதீர், நாங்கள் ஒருவர் மீது மற்றவர் வரம்பு மீறிய இரண்டு வழக்காளிகள், எங்களுக்கிடையே நியாயமான தீர்ப்பு வழங்குவீராக, தவறிழைத்து விடாதீர், நேரான வழியில் எங்களை நடத்துவீராக என்று அவர்கள் கூறினார்கள். இவர் எனது சகோதரர், இவருக்கு தொன்னூற்றி ஒன்பது ஆடுகள் உள்ளன, எனக்கோ ஒரே ஒரு ஆடுதான் உள்ளது, அதையும் என் பொறுப்பில் விடு என்று இவர் கூறுகிறார். வந்ததில் அந்த வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார் என்று ஒருவர் கூறுறார். உடனே உமது ஆட்டை தனது ஆடுகளுடன் சேர்க்க அவர் கேட்டதன் மூலம் உமக்கு அநீதி இழைத்து விட்டார். கூற்று சேர்வோரில் அதிகமானோர் ஒருவர் மற்றவர் மீது அநீதி இழைக்கின்றார்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை தவிர அவர்கள் மிகவும் குறைவுதான் என்று தாவீது கூறினார். அவரை நாம் சோதித்தோம் என்பதை தாவூத் விளங்கி கொண்டார். இந்த சம்பவத்தின் மூலமாக தமது இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார். என்ன பணிந்து சஜிதாவில் விழுந்தார். பிறகு திருந்தினார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அவங்களுக்கும் வந்திருக்கிறது வானவர்கள். இந்த வழக்கு நமக்கு எதையோ உணர்த்துவதாக வந்திருக்குங்கிற அந்த மறைவான செய்தி தெரியவில்லை. அடுத்து மூசா நபிக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி ஏழு நூற்றி ஐம்பது, இருபது அறுபத்தேழு, இருபது எண்பத்தாறு, இருபத்தெட்டு பதினஞ்சு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம ஏழு நூற்றி ஐம்பதை மட்டும் உதாரணத்துக்கு பார்ப்போம். இதில் கவலையும் கோபமும் கொண்டு மூசா தமது சமுதாயத்திடம் திரும்பிய போது, இவங்க காலுக்கன்ற கடவுளாக்கி வழிகெட்டு போனதை பற்றி அல்லாஹ் அவங்களுக்கு அறிவித்து கொடுத்த உடனே அங்கேருந்து வர்றாங்க. இறைவன் அவர்களுக்கு வேதம் கொடுத்து பலகையில் எழுதி கொடுத்தான். வர்றவங்க அதெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு கடுமையான கோபத்தில் என்ன ஓடி போய் அவர் உங்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாடி மே முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து அடிக்க போகிற மாதிரி பயங்கரமாக நீ இருந்து இப்படி பண்ணி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைக்கிடமாகி அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கடுமையான இதுகளுக்கு ரியாக்ஷன் பண்ணாங்க. ஆனால் இவங்க வேதம் வாங்க போனாங்க. இங்கே சாமிரிங்கிறவன் இவர்களை எல்லாம் வழி கெடுத்துருவான் அப்படிங்கிற மறைவான விஷயம் தெரியல பாருங்க. அதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மறைவான ஞானம் இல்லை என்பதை பற்றி மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலு, நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலு, ஆறாவது அத்தியாயம் ஐம்பது, ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தெட்டு, ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தேழு, ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தெட்டு, பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஒம்பது, பன்னெண்டாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டு, பதிமூணாவது அத்தியாயம் அறுபத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினேழு, எழுபத்தி ஒம்போதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஆகிய வசனங்களில் உதாரணத்துக்கு மூணு நாற்பத்தி நாலு பார்ப்போம். இது மறைவான செய்திகளில் ஒன்றாகும். முகமதே, இதை நாமே உமக்கு அறிவிக்கிறோம்.
மரியமை யார் பொறுப்பேற்றுக் கொள்வது என்று முடிவு செய்ய தமது எழுதுகோள்களை அவர்கள் போட்டபோது அவர்களுடன் நீர் இருக்கவில்லை. அவர்கள் இது குறித்து சர்ச்சை செய்த போதும் அவர்களுடன் நீர் இருக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் இது ஒரு சம்பவம், இதில் மறைவான செய்திகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி இது உனக்கு தெரியாதுங்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவானது தெரியாது என்ன, அது ஒன்று. அடுத்து நபிமார்களுக்கு சிலவற்றை மட்டும் அல்லாஹ் மறைவான செய்திகளை அறிவித்து கொடுப்பான் என்பது போன்ற வசனங்களும் இருக்குது. அந்த சிலவற்றுனா என்னென்ன, இப்போ சொர்க்கம் நரகம் எல்லாம் மறைவாக இருக்குது, அல்லாவே மறைவாக இருக்கிறான். இப்போ மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களில் மனிதர்களுக்கு எது தெரிய வேண்டுமோ அது போன்ற மறைவா மறைவான விஷயங்கள் அனைத்தையும் நபிமார்களுக்கு அல்லாஹ் சொன்னால் அவர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. எதையும் இந்த மறைவான விஷயங்களை நபிமார்களுக்கு அல்லாஹ் குருவி அறிவித்து கொடுத்தானே, அது அவங்க வச்சுக்கிறதுக்காக இல்லை, மனிதர்களுக்கு சொல்வதற்காக அறிவிப்பதற்காகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு அது மாதிரியான செய்தியை சொன்னால் அவர்கள் நமக்கு அறிவித்து விட்டார்கள். அதை தவிர வேறு எந்த ஒரு மறைவான விஷயமும் அவர்களுக்கு தெரியாது. எனவே எப்படிப்பட்ட மறைவான விஷயங்களை எல்லாம் எங்களால் செய்ய முடியும், தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மனிதர்கள் பல மதங்களில் இருக்கக்கூடிய மத குருமார்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் உதாரணத்துக்கு மூணு எழுபத்தி ஒன்பது பாருங்க. நல்லவிலிருந்து கெட்டவரை அவன் பிரித்து காட்டாமல் நீங்கள் எப்படி கெட்டவருடன் கலந்து இருக்கிறீர்களோ அப்படியே கலந்திருக்குமாறு நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் விட்டுவிட மாட்டான். சரியா? மறைவான மறைவானதை அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தருபவனாக இல்லை. மாறாக அல்லாஹ் தனது தூதர்களில் தான் நாடியோரை தேர்வு செய்கிறான். எனவே அல்லாவையும் அவனது தூதர்களையும் நம்புங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சினால் உங்களுக்கு மகத்தான கூலி உண்டு. அவன் மறைவானதை அறிபவன். தனது மறைவான விஷயங்களை அவன் பொருந்தி கொண்ட தூதரை தவிர வேறு யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டான். பொருந்தி கொண்ட தூதர்னா யாரு? யாரை ரசூல்மார்களாக நபிமார்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானோ அவர்கள் மூலமாக மக்களுக்கு அறிவிப்பதற்காக அவங்களுக்கு அறிவிப்பான், வேறு யாருக்கும் அதை அறிவித்து கொடுக்க மாட்டான் என்பதை இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்போ மறைவான விஷயங்களை என்ன அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் நாடும்போது நாடக்கூடியவர்களுக்கு வழங்கி அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக செய்ய சொல்வான். இதுதான் அதனுடைய வித்தியாசம். அதனால் மறைவான விஷயத்தை நம்பி மறைவானவைகளை எல்லாம் மனிதர்களுக்கு தெரியும். அது வந்து நம்மளுக்கு காணா பண்ண ஆட்டை காட்டு ஆட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, மாட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, நகைகளை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, கொள்ளை போனத்தை திருட்டு போனத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்படி ஏராளமான எக்கச்சக்கமாக மதம் எந்த மதம்னு பாக்கி இல்லை. இஸ்லாத்துலேயும் செய்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்துலேயும் செய்கிறாங்க, இந்துக்களும் செய்கிறாங்க. ஆக மனிதர்கள் தெளிவாக இதை புரிந்து கொண்டால் மனிதர்களை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து நாம் தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம் என்பதை இந்த காணொலியின் மூலமாக சொல்லிக்கொண்டு இது காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.